தொழுகை இஸ்லாமியர்கள் 5 வேளை தொழக்கூடியதை இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அந்தந்த டயத்தில் நீங்கள் தொழுதுடணும்னு சொல்லுது. 5 நேர தொழுகைகள் இருக்குங்கல்ல, அதை வந்து பிற்படுத்தாதீங்க, அந்தந்த டயத்தில் தொழுதுருங்க. அப்போது நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, அந்த டயங்களில் இதோ அசாசுதீன் உவைசி எப்படி தொழுகிறார் பாருங்கள். இதுதான் வந்து இஸ்லாம் காட்டக்கூடிய வழி. நீங்கள் வந்து அந்த உட்கார்ந்த இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் தொழுது முடிச்சிடலாம். உங்களுடைய கடமை முடிஞ்சிடும். அது வழியில் போய் நின்றுக்கிட்டு முசல்லா விரித்து வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு அதில் வந்து எத்தனையோ பேர் ஹமாம் போக வேண்டியது இருக்கலாம், யூரின் அவசரமாக வரக்கூடியவங்களாக இருக்கலாம். அந்த டயத்தில் நீங்கள் போய் வழியை அடைச்சிக்கிட்டு நீங்கள் தொழுதீங்கன்னாக்க அது வந்து டிஸ்டர்பன்ஸ் மற்றவங்களுக்கு. இதை வந்து இஸ்லாம் வந்து கண்டிக்குது. அப்படி வந்து நீங்கள் தொழுகணும்னு அவசியம் இல்லை. இதே போல் தான் நீங்கள் ட்ரெயினில் உட்காந்துட்டு உங்கள் இருக்கக்கூடிய அந்த இருப்புலேயே உட்காந்து தொழுகலாம். இல்லை அந்த இடையில இடைவெளி இருக்கும், 2 சீட்டுக்கும் இடைவெளியில் நம்ம கால் வைக்கிற இடம் இருக்குல்ல, அங்கே கூட நான் தொழுதுக்கலாம். நான்லாம் அங்கே அப்படி தான் தொழுகுவேன். ஃபேமிலியோடு போகிறப்ப இங்கே டெல்லிக்கு அதெல்லாம் ட்ரெயினில் நாங்கள் குரூப்பாக போனப்போ அது மாதிரி தான் நான் தொழுதுக்கிட்டேன். அது மாதிரி மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நம்ம தொழுகையை நம்ம வந்து நிறைவேற்றிக்கணும். அதுதான் வந்து அவர் அசாதுதீன் உவைசி பாருங்கள், பார்லிமெண்டரியன், அவர் மார்க் நல்லா தெரிஞ்சவர். அவர் வந்து தன்னுடைய வக்து வந்துடுச்சு, உடனே வந்து என்ன பண்ணுறாரு, மற்றவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கல. ஆனால் இப்போ சவுதியா ஃப்ளைட்லாம் நீங்கள் போனீங்கன்னாக்க அதில் வந்து உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக இடமே போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்காக வந்து 2 பேர் உட்காரக்கூடிய சீட்டு வந்து காலி பண்ணி அங்கே வந்து முசல்லாவை விரித்து வச்சு நீங்கள் வந்து தொழுகிறதுக்காக ஒரு ஸ்க்ரீனும் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்க்ரீனை இழுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து தொழுகையை உங்கள் தொழுகையை நம்ம நிறைவேற்றிக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், இன்னொரு இடத்துல தொழுகை நடந்துட்டு நான் ஒரு ஆள் அதே மாதிரி சேரில் உட்காந்து தொழுகிறாரு. அந்த பெண்கள் வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி பாட்டு பாடி அந்த தொழுகையை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். இது வந்து ஆக நீங்கள் வந்து நேர்மையாக நடந்தால் கூட உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுக்குன்னு வருவாங்க. அது ஒரு முஸ்லீமாக பிறந்துட்டா அது உலகத்தில் எல்லா மக்களுக்கும் இந்த சிரமங்கள் பட்டு தான் ஆகணும். நீங்கள் தொழுதுகிட்டாக்க, தாடி வச்சாக்க, இல்லை பெண்களை வந்து யாராவது போக பொருளாக இருந்தாக்க அதை வந்து நீங்கள் வந்து தடுத்தீங்கனாக்க எல்லா எதிர்ப்பும் வரத்தான் செய்யும்.
प्लेन में सफ़र के दौरान ये मुस्लिम अपनी सीट पर ही आसानी से नमाज अदा कर रहा था।
இங்கே பாருங்கள்,
जैसे ही इस शख्स ने नमाज पढ़नी शुरू करी तो ये गैर मुस्लिम खातून उठ के खड़ी हुई और इसे अपनी इबादत याद आ गई। तो इबादत नमाज ऐसी पढ़ो कि सामने वाले को अपनी इबादत करने पे मजबूर हो जाए।
இப்போ அவர் வந்து அடுத்தாப்புல இன்னொரு வீடியோ பாருங்கள்.
பார்த்தீங்களா? அதாவது ஒரு ஓரமாக உட்காந்து தொழுகிறது அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது. அந்த பெண்கள்லாம் வந்து கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. அதே நேரம் ஒரு பையன், ஒரு சின்ன பொடியன், 10 வயசு பையன் வந்து காவி உடையை உடுத்திக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்திக்கிட்டு அந்த ஃப்ளைட்டு ஃபுல்லாக போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்குறான். அது வந்து யாருக்கும் டிஸ்டர்ப் கிடையாது. இப்போ கவனிச்சிங்களா? இப்போ இவனை வந்து ஒரு படிக்கக்கூடிய பையன், ஸ்கூலுக்கு போய் தன்னுடைய அறிவை வளர்த்தக்கூடிய பையன் வந்து இது மாதிரி சன்னியாசி உடையை போட்டுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்திக்கிட்டு போகிறான். இது யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணல. ஆனால் நீங்கள் 5 வேளை தொழுகையை வந்து அந்த டயத்தில் யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு ஓரமாக உட்காந்து தொழுதிங்கனாக்க, இல்லை ஒரு பார்க்கில் ஒரு ஏதோ ஒரு பொது வெளியில் நீங்கள் தொழுதிங்கனாக்கா உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப், யோகி ஆதித்யநாத்துக்கு டிஸ்டர்ப். அதெல்லாம் பார்க்குறோம். ஆக நாம் என்ன பண்ணோம், வேறு வழியே இல்லை. பெரும்பான்மை மக்கள் இருக்கிறாங்க, அதில் வந்து இந்துத்துவ ஆட்சி நடக்குது. அப்படிங்கிறப்போ நாம் நம்முடைய மரியாதையை காப்பாற்றிக்கணும். அப்போது என்ன பண்ணோம், நாம் மேக்சிமம் மற்றவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காம, இஸ்லாமும் அதுதான் சொல்லுது, அவங்க செய்கிறாங்க அவங்க செஞ்சுட்டு போட்டோம். அவர்கள் வந்து பப்ளிக் ஒரு 4 தடவை 5 தடவை பார்ப்பாங்க. அடுத்த தடவை வந்து அவங்களே அந்த ஹிந்துக்களே வந்து நிறுத்துப்பா, நாங்களாம் தூங்கணும், நாங்கள் டிஸ்டர்ப், இதெல்லாம் டிஸ்டர்பாக இருக்குது, இங்கே வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம்லாம் கத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த ஹிந்துக்களே வந்து தடுக்கிற காலம் வரும். அதே சமயம் நாம் வந்து தொழுகையை வந்து மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் ரொம்ப அமைதியாக அந்த உவைஸி எப்படி தொழுதாரோ அதே போல் யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் நாம் தொழுது நம்முடைய கடமையை நிறைவேற்றுவோம். இதை பார்த்துட்டு அந்த மக்களும் வந்து சந்தோஷப்படுவாங்க. இப்படி முஸ்லீம்களுக்கு வந்து நம்ம இவ்வளோ இடைஞ்சல் பண்ணியும் அவர்கள் வந்து எவ்வளோ கண்ணியமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நம்ம மேலே மரியாதையை கொண்டு வருவாங்க. அதனால் வரக்கூடிய காலங்களில் ரயிலாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், ஃப்ளைட்டாக இருக்கட்டும், எந்த இடத்துக்கு போனாலும், இல்லை பொது வெளிகளாக இருக்கட்டும், பார்க்கு அந்த மாதிரி இடங்கள்ல மேக்சிமம் வந்து மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பார்த்துங்க. அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா ஓகே, ஒத்துழைப்பு கொடுக்கல, இந்துத்துவாக்கள் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து உங்களுடைய தொழுகைகளை பயணத்தில் சுருக்கியும் தொழுகலாம், ஜம்மு கசராகவும் தொழுகலாம், சேர்த்து தொழுகலாம், லுஹரையும் அசரையும் சேர்த்து தொழுகலாம், மகரிபையும் இசாவையும் சேர்த்து தொழுகலாம். அந்த மாதிரி தொழுதுகிட்டு மற்ற மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் தொழுகையை நிலைநாட்டுங்க. அதை தான் நாம் சொல்ல வருவது இந்த பதிவில்.